ஈரோடு Makkal Sinthanai Peravaiயினுடைய புத்தகத் திருவிழா நிகழ்ச்சியிலே இந்த ஆண்டு முதன்முறையாக கலந்து கொண்டதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதனை புத்தகத் திருவிழா என்று சொல்வதை விட ஒரு சமூகத்தினுடைய அறிவு எழுச்சி என்று சொல்வது மிக பொருத்தம். இளைஞர்களை தூண்டுவித்து அறிவு பாதையிலும் சமூக அக்கறை பாதையிலும் மிக தெளிவாக வழிநடத்தி செல்வதைக் கண்டு எல்லையற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். பொதுவாகவே விழாக்கள் என்றால் பொழுதுபோக்கு, மகிழ்ச்சி என்ற எல்லையோடு அவற்றினுடைய பயன்பாடு முடிந்து போகும். ஆனால் இந்த புத்தகத் திருவிழாவினுடைய பயன்பாடு அந்த எல்லையை தாண்டி சமுதாய புரட்சி, சமுதாய மறுமலர்ச்சி என்கின்ற எல்லைகளை தொட்டு நிற்பது கண்டு எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இத்தகைய வகையிலே விழாக்கள் அமைந்தால் நம்முடைய சமுதாயம் உயரும், நம் தமிழினம் உயரும் என்பதை உறுதியாக நம்புகிறேன். இந்த முயற்சி மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.